2 சாமுவேலின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். அப்பொழுது ராஜா மிகவும் கலங்கி கெவினி வாசலின் மேல் வீட்டிற்குள் ஏறி போய் அழுதான். அவன் ஏறி போகையில், என் மகனாகிய அப்சலோமே, நான் உனக்கு பதிலாய் செத்தேனானால் நலமாயிருக்கும். அப்சலோமே, என் மகனே, என் மகனே என்று சொல்லி அழுதான். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். தன் மகனாகிய அப்சலோம் மரண செய்தியை கேட்ட மாத்திரத்தில் தாவீது புலம்பி மனநொந்து அவன் அழுதான் என்று நான் பார்க்கிறோம். தாவீதுக்கு விரோதமாக அவர் பெற்ற மகனே எழும்பினார். அவர் ராஜ்யத்தை கைப்பற்ற நினைத்து அதை அபகரித்தார். தாவீதுக்கு இது பெருத்த வேதனையை கொடுத்திருக்கலாம். உலக வாழ்க்கையிலும் கூட பலவிதமான சூழ்நிலைகளில பெற்றோர்களை மறக்கின்ற பிள்ளைகளை பார்க்கிறோம். தன் தகப்பனாகிய தாவீதின் ராஜ்யத்தை அவன் பறிக்க முயன்றான். அவனே தன்னைத்தானே ராஜாவாக நிலைநிறுத்திக் கொண்டான் இந்த அப்சலோம். இஸ்ரவேலர்களும் அவனை நம்பினார்கள். ஜனங்களின் இருதயத்தை கவர்ந்தவனாக இருந்தான். தாவீதும் தன் ஊழியக்காரும் எழுந்து அப்சலோனுக்கு தப்பி அவர்கள் ஓடிப்போனார். தாவீது தன் முகத்தை மூடி வெறுங்காலால் நடந்து அழுது கொண்டு ஒலிவமலையில் மேல் ஏறி போனான். அவனோடு இருந்த சகல ஜனங்களும் முகத்தை மூடி அழுது கொண்டு ஏறினார்கள். தேசத்தை விட்டு தாவீது தன்னுடைய மகனால துரத்தப்படுகிறார். ஒரு பக்கம் பகைவர்கள் நிமித்தமாக போராட்டம், இந்த இடத்துல சொந்த மகனே பகஞ்சனாக அமைந்து விட்டான். தன் முகத்தை மூடி அவர் வெறுங்காலால் நடந்து அழுது கொண்டு தன்னுடைய ஜனங்களும் கூட அழுது கொண்டு அவர்கள் ஒலிவமலைக்கு சென்றார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அப்சலோம் துணிகரம் கொண்டு அகிதோபேலின் ஆலோசனை கேட்டு தன்னுடைய தகப்பனுடைய மஞ்சத்தை அனைவரும் பார்க்க அவன் தீட்டுப்படுத்தினான். ஏன் அப்சலோம் இப்படிப்பட்ட கொடூரமான மனிதனாக மாறினான்? அவன் சகோதரி தாமரை அம்னோன் தீட்டுப்படுத்தினான். அப்சலோம் அம்னோனை கொலை செய்தான். தன்னுடைய சகோதரியை அவன் தீட்டுப்படுத்தின நிமித்தமாக அப்சலோம் அம்னோனை பழி வாங்கினான், அவன் கொலை செய்தான். நாட்டை விட்டு அவன் இதனால் தப்பி ஓடிவிட்டான். பல ஆண்டுகள் கழித்து அவன் மறுபடியும் திரும்பி வரும்பொழுது தாவீது அவனை ஏற்றுக்கொண்டான். அந்த சூழ்நிலையில் தான் அவன் தாவீதுக்கு எதிராக திரும்பி அவன் எப்ரோனிலே தன்னை ராஜாவாக அறிவித்துக் கொண்டான். தாவீது அந்த இடத்தை விட்டு கடந்து சென்றான். சொந்த மகனாலே ஏமாற்றப்படுகிறார். தன்னுடைய ராஜ்யத்தை அபகரித்துக் கொள்றாங்க. இவர் ஒரு பராக்கிரமசாலியான மனுஷன் தான். ஆனால் தன்னுடைய மகனுக்கு விரோதமாக இவர் ஒருபோதும் ஆயுதங்களை எடுக்கவில்லை. தாவீதின் படைகளுக்கும் அப்சலோமின் படைகளுக்கும் போர் சூழல் நேரிட்டது. அவர்கள் போர் செய்து கொண்டனர். தாவீதின் படையும் அப்சலோமின் படையும் எப்ராயிம் காட்டிலே அவர்கள் நேருக்கு நேர் மோதிக்கொண்டாங்க. தாவீதின் கூட இருந்தவங்களாம் பராக்கிரமசாலிங்க, யுத்த வீரங்க, அவர்கள் பலவான்கள். அந்த போருக்கு செல்வதற்கு முன்பாக தாவீது யோவாபையும் அபிசாயையும் ஈத்தாயையும் நோக்கி ஒரு கட்டளை பிறப்பிக்கிறார். அப்சலோமுக்கு எந்த சேதம் வரக்கூடாது என்றுதான் கட்டளை. இது அநேகர் பார்க்க ராஜா இவர்களுக்கு கட்டளையிட்டான். அப்சலோம் கோவேறு கழுதையின் மேல் ஏறி கர்வாலி மரத்தின் கீழ் வந்து நின்ற பொழுது அவனுடைய தலை முடி அந்த கர்வாலி மரத்தில் சிக்கிக் கொண்டது. அவன் தொங்கிக் கொண்டிருந்தான். இதை கண்ட போர் சேவகர்கள் உடனடியாக போய் யோவாபிடத்தில் இதை அறிவித்தாங்க. யோவாப் அவனை கொன்று போட வேண்டும், நீ ஏன் அவனை விட்டுட்டு வந்தேன் அவர் ஆணையிடுகிறார். ஆனாலும் அந்த போர் சேவகர்கள் ராஜாவின் கட்டளையை மீறி ராஜகுமாரனை ஒருபோதும் நாங்கள் கொல்ல மாட்டோம் என்று அவங்க அதுக்கு சம்மதிக்கவில்லை. அதனால யோவாபே அந்த இடத்துக்கு சென்றார். யோவாப் சென்று தன்னுடைய ஆயுதங்களால் அப்சலோமை நெஞ்சிலே குத்துகிறார். நேரத்தில் படைவீரர்கள் அப்சலோமை சூழ்ந்து கொண்டு அப்சலோமை அடித்து கொன்று போட்டார்கள். அப்சலோம் தன்னுடைய அநீதத்தின் கூலியை பெற்றுக்கொண்டான். கர்வாலி மரத்திலே அவனுடைய முடிவு எழுதப்பட்டது. தாவீது ராஜாவிடத்தில் இந்த செய்தியை சொல்ல வராங்க. அப்பொழுது தாவீது கேட்ட வார்த்தை, அப்சலோம் சுகமாக இருக்கிறானா? அவர் மேல் வீட்டறைக்கு சென்று அவர் சென்று கொண்டே புலம்பி அழுது கொண்டிருந்தார். என் மகனாகிய அப்சலோமே, என் மகனே, உனக்கு பதிலாக நான் செத்திருக்கலாமே என்று தகப்பனுடைய இருதயம் துடிக்குதுங்க. நாம் அநியாயத்தின் வழியில சென்றால் நாம் அந்த அநியாயத்தின் கூலியை நிச்சயமாய் பெற்றுக்கொள்வோம்.